அன்பு அண்ணன் திரு தங்கப்பாண்டியன் அண்ணன் அவர்கள், அதே மாதிரி தேவர் மீடியா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ஏன்னா நாடகக்கலையே வெளிநாடுகள் வரைக்கும், ஏன்னா அப்போல்லாம் அந்தந்த ஊர்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆ,
இன்றைக்கி வெளிநாடுகள் வரைக்கும் நாடக கலைஞர்களை பற்றி தெரியுது அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் இந்த ஊடகம்தான். இப்போ சங்கத்துக்கு பூரா எப்படி வர்றாங்க? கிராமத்தில் உள்ளவங்க
பூரா யூடியூப் பார்த்தேன்.
வீடியோவோட தான் வர்றாங்க.
வீடியோவோடு வந்துடுறாங்க. இந்த பிள்ளை தான் எனக்கு வேணும், இந்த பிள்ளை தான் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி வந்துடுறாங்க.
இவங்க தான் வேணும்.
அந்த வகையில் மக்களுக்கு சுலபமாக கலையை எடுத்து செல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு சேவையை, கலை சேவையை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அன்பு ஊடகங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. தேவர் மீடியா அண்ணன் அவர்களுக்கும் தங்கப்பாண்டியன் அண்ணன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். இதில் தங்கப்பாண்டிய அண்ணனுக்கும் எனக்கும் சில வந்து எதிரியாக இருந்தோம்
ஆ ஆ
ஒரு காலத்துல.
நாங்கள் ஒரு காலத்தில். இப்போ வந்து நாங்கள் செட்டு சேர்ந்துட்டோம்.
1974.
ஆமாம், அதனால் மனமார்ந்த நன்றிண்ணா, நன்றி நன்றி. என்ன யூடியூப்பில் நல்ல விஷயமும் இருக்குது, ஒரு சில கெட்ட விஷயமும் இருக்குது. கெட்ட விஷயம்னா நான் எதை சொல்கிறேன்றது உங்களுக்கு சரியாக புரியாது. ஏன்னா நீங்கள் நினைக்கலாம், ஒரு சிலர் நினைக்கலாம் என்ன பாடினதே பாடுறாங்க, என்ன பேசுனதே பேசுகிறாங்க அப்படின்னு. இன்றைக்கி நான் உண்மையாகவே சொல்கிறேன், வெளிப்படையாக சொல்கிறேன். பாடினதே பாடுறாங்க, பேசுனதே பேசுகிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நாங்கள் எதையாவது கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வந்து பேசணும்னாலோ, இல்லை இது மக்களுக்கு போய் சேரும், இந்த பாடல் மக்கள் ரசிக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு பாடினாலோ, அந்த பாட்டை சுலபமாக யூடியூப்பில் பார்த்துட்டு நிறைய பேர் அப்படியே கற்பனைக்கு வந்து வேலையே இல்லாமல் போயிருச்சு இல்லையா? அடுத்தவர்களை பார்த்து நம்ம வந்து தொழில் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணோம்னா நம்ம வெற்றி அடைய முடியாது. நமக்குன்னு ஒரு இடத்த தக்க வச்சுக்கிறணும். அதில் நான் என்றைக்குமே அதனால தான் யூடியூப் எடுக்கும் பொழுதெல்லாம் நான் வாட்டுக்கு இதையே பாடினதை அரைச்சமாகவே அரைச்சிட்டு போயிடுறது, வேறு வழி இல்லாமல். அதனால் அது ஒன்று தான் காரணம், வேறு எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்லாது அப்பேற்பட்ட முறையில் நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்கிறோம் இல்லையா?
ஆ
ஒருத்தவங்க வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா இவங்கள மாதிரி நம்ம செய்யக்கூடாது இல்லையா?
அது இருக்கு.
ஆமாம், இந்த நடை உடை பாவனை வரக்கூடாது அப்படின்றதுனாலே அடுத்தவர்களுடைய வீடியோவை நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா தன்னையும் அறியாமல் என்னை அறியாமல் ஏதாவது ஒரு இடத்துல அவங்கள மாதிரி பேசிடுவேனோ, ஏதாவது ஒரு இடத்துல அவங்கள மாதிரி பாடிடுவேனோ அப்படின்ற காரணத்திற்காகவே அடுத்தவர்களுடைய வீடியோவை என்றைக்குமே நான் பார்க்க மாட்டேன். அதனால் அப்பேற்பட்ட முறையில் ஊடகத்திற்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். காலதாமதம் காரியத்திற்கு கேடாகக்கூடாது. இதை தலைக்கணத்தில் சொல்ல கிடையாது, யாரும் இதை பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் கேட்டுக்கிறேன். இது தலைக்கணத்தில் சொல்ல கிடையாது, உண்மையாகவே ஒரு, ஏன்னா எவ்வளவு தான் நாங்களும் இது பண்ணிகிட்டே இருக்கிறது. அதனால் தவறாக சொல்லியிருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாது அண்ணனையும் தோழியும் சந்திக்கணும். காலதாமதம் காரியத்திற்கு கேடாகக்கூடாது. இன்னைக்கு வந்திருக்கிற தோழி
ஆ
தோழியாவ உயிர் தோழி இருக்கிறாங்க.
ஏன்?
சில உயிரை எடுக்கிற தோழிகளும் இருக்கிறாளுங்க. நல்ல வேளை இன்னைக்கு அவள் வரலை, வந்திருந்தான்னா உயிரை எடுத்திருப்பான். அதனால் இன்னைக்கு வரலன்னா என்ன, அடுத்த வருஷம் வந்துட்டு போகிறா, ரெண்டு பேருமே வந்துட்டு போட்டோம். ஆமாம், அதனால் யார் வந்தாலும் என்னுடைய உயிர் தோழிகள் தான். அந்த வரிசையில் திலகாஸ்ரீ அவளையும் சந்திக்கணும் அப்படின்ற ஆசை நிறைய இருக்குது. ஆனால் அதற்கு முன்பாக என்னுடைய காதலை வாத்தியார் வந்த காரணத்தினால எப்படி தெரியுமா சொல்ல போகிறேன்?
ஆ ம்
கூலுசாமிக்கு கண்ணு தெரியாது, வேண்டாம்.
அவனை மட்டும் முகூர்த்த கால் கொண்டு வர சொல்லிடாத, கல்யாணமே நடக்காது.
அதனால் சந்திக்க வேண்டியவர்களை விரைவாக சந்திக்கணும். குருக்களையும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இதே மேடையில் சந்திச்சது, அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் சந்திக்க போகிறேன்.
நம்மளும் அதே மாதிரி தான்.
ஆமாம், அவரையும் ஒரு கை பார்க்கணும் இல்லையா? சந்திக்க வேண்டியவர்களை விரைவாக சந்திக்கணும். அதற்கு முன்பாக முருகப்பெருமானை வணங்கினா மட்டும் பத்தாது, முருகனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய ஐயா அவரது புகழையும் பாடிட்டு முத்தமிழில் பாடுகின்றேன், மூவுலகம் தேடுகின்றேன், முத்துராமலிங்கத்திற்கு முத்துச்சரம் சூடுகின்றேன், முத்துச்சரம் சூடுகின்றேன்.
முத்தமிழில் பாடுகின்றேன்,
மூவுலகம் தேடுகின்றேன், முத்துராமலிங்கத்திற்கு முத்துச்சரம் சூடுகின்றேன், முத்துச்சரம் சூடுகின்றேன்.
முத்தமிழில் பாடுகின்றேன்.
அவனியிலே தேவர்தனே பிறவி அல்லவா, ஆசையில்லா மனம் படைத்த துறவி அல்லவா. அவனியிலே தேவர்தனே பிறவி அல்லவா, ஆசையில்லா மனம் படைத்த துறவி அல்லவா. எக்குலமும் போற்றும் எங்கள் தெய்வம் அல்லவா,
எக்குளமோ போற்றுகின்றேன் இதய தெய்வமா,
அவர் முக்குலமும் போற்றுகின்ற வள்ளல் அல்லவா, அவர் முக்குலமும் போற்றுகின்ற வள்ளல் அல்லவா.
முத்தமிழில் பாடுகின்றேன்,
மூவுலகம் தேடுகின்றேன், முத்துராமலிங்கத்திற்கு முத்துச்சரம் சூடுகின்றேன்,
முத்துச்சரம் சூடுகின்றேன், முத்தமிழில் பாடுகிறேன்.
இந்திராணி பெற்றெடுத்த தங்கம் அல்லவா, அவர் ஏழைகளின் இதயம் வாழும் தெய்வம் அல்லவா.
இந்திராணி பெற்றெடுத்த இதை தெய்வமா,
அவர் ஏழைகளின் இதயம் வாழும் தெய்வம் அல்லவா. தேசிகமும் தெய்வீகமும் கண்கள் அல்லவா,
இருந்ததம்மா தேவருக்கு ஓசையாய் உண்டு.
அவர் முக்குலமும் போற்றும் எங்கள் வள்ளல் அல்லவா, அவர் முக்குலமும் போற்றும் எங்கள் வள்ளல் அல்லவா.
முத்தமிழில் பாடுகிறேன்,
மூவுலகம் தேடுகின்றேன், முத்துராமலிங்கத்திற்கு முத்துச்சரம் சூடுகின்றேன், முத்துச்சரம் சூடு.
முத்துச்சரம் சூடுகின்றேன், முத்துச்சரம்
தமிழில் பாடுகின்றேன்.
பாடுகின்றேன்.
வர வர பூச்சாண்டி ஓடுகிற மேகங்களும் ஓட தண்ணி மீனுங்களும் கன்னிதான் கண்ணாலும் கட்டுறான், ஊரெல்லாம் தம்பட்டம் கொட்டுறான். மச்சானுக்கும் மணப்பொண்ணுக்கும் முயலித வாரீகளா. மாசி மாசந்தான்.
சொல்லு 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 சொல்லு.
சொட்டைக்கிட்ட எனக்கு பிடிச்சதே இதுதான்.
என்னம்மா?
எவ்வளவு நைவா சொல்றது பத்தியெல்லாம்.
அப்புறம் என்ன?
ஏனாதியார் இருக்கிறார் ஒருத்தர்.
ஏ, அவர் இறந்து போயிட்டாருங்க.
ஏய் அவர் இல்லை, ஏனாதி மாரிமுத்து மாமா.
சொல்லு சொல்லு. அவங்க மயனா?
சொல்லு சொல்லுன்னாரு, அதோட காதலே மறந்துட்டேன். கெட்டி மேல தலந்தா
சொல்லு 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 சொல்லு.
மாசி மாசந்தா கெட்டி மேல தலந்தா மாத்து மாலதான் வந்து கூட வேலைதான். பட்டு சேலை ரவிக்க சொல்லி சொல்லிக்க பக்கமாம இருக்க தாலி முடிக்க வந்து வாழ்த்து சொல்லணும் ஒரு சனம்.
மாசி மாசந்தான் கட்டி மேலதாளந்தான்.
மாத்து மாலைதான் வந்து கூடும் வேலைதான். பொட்டோடு பூச்சோடி கொஞ்சாதி வந்தாச்சு, எம்பொருசே நீயாச்சு எம்மனசு போலாச்சு. பொட்டோடு பூச்சோடி கொஞ்சாதி வந்தாச்சு, எம்பொருசே நீயாச்சு எம்மனசே போலாச்சு. நேரங்காலம் எல்லாமே இப்பத்தானே தோதாச்சு, சொந்த மன ஆயாச்சு சுகமெல்லாம் போயாச்சு. உம்முடைச்ச மானே பசுந்தேனே சுகந்த தொட்டு தொட்டு வரும் பந்தம் இது, கொத்தி கொண்டு வந்த சொந்தம் இது. ஆயிரம் காலங்கள் கூடுவது
மாசி மாசந்தான் கட்டி மேலதாளந்தான்.
மாத்து மாலைதான் வந்து கூட வேலைதான். ராசாவே உன்னால ராத்தம் கோபோயாச்சு, உன்மானே உன்னால பூங்காத்தோம் சூடாச்சு.
ராசாவி ராத்துக்கும் போயாச்சு.
பொன்மானே உன்னால பூங்காத்தோம் சூடாச்சு. அஞ்சு வகை பூபானம் மும்முதன போட்டாச்சு. அந்தி பகல் இனிமேலே கட்டிலற பார்த்தாச்சு. நித்தம் இது போலே மடி மேலே விழவ என்னாலுமே இனி உன்னோடுதான் என் ஜீவனும் உன் பின்னோடுதான் நான் ஒரு நாடகம் ஆடிடத்தான்.
மாசி மாசந்தான் கட்டி மேலதாளந்தான்.
மாத்து மாலதான் வந்து கூடும் வேலைதான். சேல ரவிக்க சொல்லி சொல்லிக்க பக்கமாம இருக்க தாலி முடிக்க வந்து வாழ்த்து சொல்லணும் ஒரு சனம்.
மாசி மாசந்தான் கட்டி மேலதாளந்தான்.
மாத்து மாலைதான் வந்து கூடும் வேலைதான். ம்.